அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மசாலா டீ செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ஏலக்காய், லவங்கம், மிளகு, சுக்கு, பட்டை. அடுப்பு பற்ற வச்சு கடை வச்சுருக்கேன். கடை கொஞ்சம் சூடாகட்டும். கடை சூடாயிடுச்சு. இந்த ஸ்பூனால் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து டீக்கு சேர்த்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக ஸ்மெல் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இதே ஸ்பூனால் லவங்கம் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மிளகு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பட்டை வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு நாலு பட்டை போல் சின்ன சின்னதாக இது வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து சுக்கு வந்து ஒரு பாதி அளவு பெரிய சைஸ் சுக்கு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க தேவையில்ல, கொஞ்சம் சூடு ஏறுனா போதும். இந்த மசாலா டீ வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. கொஞ்ச நேரம் வந்து வறுத்தா போதும். இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வேற பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கட்டும். நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து மசாலா டீ வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு பேன் வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். நான் இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து நம்ம வந்து இந்த மசாலா டீக்கு இருக்குது இல்லையா பொடி, அது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச பொடி வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் ஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு ஒரு ஸ்பூன் வேணும்னா அப்படின்னாலும் கூட சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ இதில் டீ தூள் வந்து நான் சின்ன ஸ்பூனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன்.
இப்போ வந்து கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு கிளாஸ் பால் எடுத்திருக்கேன். பசும்பால் தான் எடுத்திருக்கேன். அது வந்து சேர்த்துக்கலாம். டீ வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நீங்கள் பாக்கெட் பால் எடுத்தீங்க அப்படின்னா நான் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒன்றரை கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க பாக்கெட் பாலுக்கு. நான் வந்து பசும்பால் தான் சேர்த்துருக்கேன், அதனால ஒரு கிளாஸ் தண்ணி தான் நான் போட்டிருக்கேன். இப்போது டீக்கு தேவையான அளவு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். மசாலா டீ வந்து நல்லா சூப்பராக கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம எடுத்து வடிகட்டிக்கலாம். நல்லா கம்ம கம்மன்னு நல்லா வாசனை வருது. இப்போ வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். மசாலா டீ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். விரும்பி டீ குடிப்பாங்க. இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டீயும் வாசனை நல்லா கமகமன்னு இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்கள் உங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு.